sorgavasal படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, படம் பார்த்தாச்சு, அதுக்கப்புறம் என்னுடைய பதிவு போட்டாச்சு. என்னோட பதிவுக்கான பதில் மற்றும் இதுக்கான விஷயங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சொல்கிறேன். இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு விஷயங்கள் எழுதி வச்சிருக்கிறேன், இது தொடர்பாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பதினேழு விஷயத்தில் முதல்ல நான் என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, எனக்காக ஆதரவு தெரிவித்த அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். எனக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. எனக்கு அவ்வளோ பெரிய ஒரு ஒரு ரொம்ப அதான் எனக்கு வந்து அது எமோஷன் ஆகிடக்கூடாதுன்றதுல நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். எனக்கு அவ்வளோ சப்போர்ட். எனக்கு இந்த விஷயமா நான் வந்து போட்டிருந்தேன். இந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் எனக்கு அத்தனை பேர் அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. முத முதல்ல இந்த சொர்க்கவாசல் படத்தோட ட்ரெய்லர் பார்த்துட்டு நான் எல்லாரையும் அப்ரோச் பண்ணியிருந்தேன். நான் எஸ்ஆர் பிரபு டீமை அப்ரோச் பண்ணியிருந்தேன், ப்ரொடியூசர் அவங்க டிஸ்ட்ரிபியூட்டர் அவங்கள அப்ரோச் பண்ணியிருந்தேன், சித்தார்த் விஸ்வநாத் அப்ரோச் பண்ணியிருந்தேன், ஆர்ஜே பாலாஜி ட்ரை பண்ண அப்ரோச் பண்ணியிருந்தேன், ரைட்டர் அசோசியேட் ட்ரை பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் இவர் selvaraghavan ட்ரை பண்ண அவரை பார்க்கணும்னு நினச்சிருந்தேன். பட் எதுவுமே என்னால் முடியாத பட்சத்தில் இதை நான் மீடியாவுக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு நான் மீடியாவுக்கு ட்ரை பண்ணும்போது எனக்கு எந்த மீடியாவும் வந்து எனக்கு சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணல. லிட்டரலாக சொல்லணும்னா யாருமே என்னை மதிக்கல, அது ஒரு பாயிண்ட், சரிங்களா? ஆனால் எனக்கு நான் நான் இந்த விஷயத்த சொல்லணும்னு சொல்லி ட்ரை பண்ணும்போது எனக்கு ஃபஸ்ட்டு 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 என் பிரச்சனையை காது கொடுத்து கேட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்விட்டர் சொல்கிறாங்களா, இப்போ அது எக்ஸ் தளமாக மாறி இருக்கு. இந்த எக்ஸ் தளம்ல வந்து பார்த்தீங்கன்னா சத்தியமே ஜெயம் மனதின் குரல் எக்ஸ் தளம், அவங்க வந்து சத்தியமே ஜெயம் சொல்லிட்டு மனதின் குரல், அப்புறம் காளி, அதுக்கப்புறம் தா சக்திவேல், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எக்ஸ் தளத்துல எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணி என்னுடைய விஷயத்த ஆர்ஜே பாலாஜி கொஸ்டின் பண்ணியிருந்தாங்க, எஸ்ஆர் பிரபுவை கொஸ்டின் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருந்தாங்க. எனக்காக கேள்வி கேட்டிருந்தாங்க. இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா ஒருத்தன் அங்க வந்து ஒரு விஷயமா புலம்புறான், உண்மையாகவே புலம்புறான், அவனுடைய புலம்பலுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இவங்க எனக்கு வந்து ஆஹ் முதல் முதல்ல எனக்கு எக்ஸ் தளத்துல வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு நான் அவங்களுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். நான் ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல். யூடியூப் சேனல்ல இடம் வலம் அந்த டீம் இருக்கிறாங்க, மொத்த டீம் இருக்கிறாங்க. அவங்கள வந்து நான் அணுகுனேன். அணுகுன உடனே எனக்கு அட்டன் பண்ணி பேசினாங்க. அட்டன் பண்ணி பேசி அந்த யூடியூப் சேனல்ல இருக்கவங்க நிறைய டீம் இருக்காங்கல்ல, யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே இருக்கிறாங்க. அவங்க இருக்கிறாங்க, ஆல்மோஸ்ட் ஒரு பத்து பேர் கிட்ட இருக்கிறாங்க. என்ன விஷயம்னு ப்ராப்பராக கேட்டாங்க. கேட்டுட்டு நியூட்ரலாக தான் பேசுனாங்க. நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, அவங்க யாருன்னு தெரியாது சார், நியூட்ரலாக நாங்கள் இதுக்கான பதில் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை உட்கார வச்சு எல்லாத்தையும் ப்ரூஃப்லாம் செக் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து ரெக்கார்டிங் போனோம். ஸோ இடம்வலம் டீமுக்கு வந்து நான் இந்த இடத்துல வந்து நன்றி சொல்லிக்கிறேன். Thank you so much brother. நீங்கள் பண்ண சப்போர்ட் வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து இதெல்லாம் எனக்கு ஒரு லெசன். நம்மளுக்கு உதவி செஞ்சவங்களுக்கு நம்ம அதே மாதிரி நம்ம வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யணுன்றதை கற்றுக்கணும். கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து நம்ம வந்து திக்கு தெரியாமல் திணறிட்டு இருந்த நேரத்தில் ஒரு உறுதுணையாக நின்று நம்மளுக்கு ஒரு ஒரு சப்போர்ட் பண்ணதுக்கு வந்து அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அட் that same time இதே மாதிரி நம்மளும் நடந்துக்கணுன்ற ஒரு கடமை வந்து எனக்கு வந்து நான் வாழ்நாளில் மறக்கவே மாட்டேன். அது முடிஞ்சது. அதுக்கப்புறம் நிறைய யூடியூப் சேனல்ஸ் இருக்காங்க. முக்கியமாக சொல்லணும் பார்த்தீங்கன்னா அக்கார்ட் வாய்ஸ், அக்கார்ட் வாய்ஸ்ன்ற ஒரு யூடியூப் சேனலு, ஆகாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனலு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு யூடியூப் சேனல் இருக்கிறாங்க, த்ரீ சிக்ஸ்டி நினைக்கிறேன், குளோப் த்ரீ சிக்ஸ்டி, அப்புறம் one India Filmibeat, one India Filmibeat அவங்க அக்கார்ட் வாய்ஸ் தான் த்ரீ சிக்ஸ்டி, அக்கார்ட் வாய்ஸு, அப்புறம் குளோப் த்ரீ சிக்ஸ்டி, அது மென்ஷன் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன், ஒரே நிமிஷம் பார்த்துக்கிறேன். குளோப் த்ரீ சிக்ஸ்டி அது. அதுக்கப்புறம் பிகைன் டாக்கிஸ், அவங்க வந்து பிகைன் டாக்கிஸ் இன்ஸ்டாகிராமில் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து யூடியூப் சேனல்லேருந்து ஃபோன் பண்ணி என்னோட விஷயமா அவங்க பேசினாங்க. நான் அவங்களுக்கு ரொம்ப நன்றி கடன்பட்டேன். என்னை ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. ஆக்சுவலாக நீங்கள் வாங்க சார் நம்ம சேனலில் பேசுங்க, நம்மளை அழைச்சாங்க. பட் அப்போ படம் ரிலீஸ் ஆன டைமு அடுத்தடுத்து மழை வந்துருச்சு, அதனால வந்து அவங்கள போய் மீட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் இந்த மேட்டர் வந்து அப்படியே காம் டவுன் ஆயிடுச்சு. ம மக்கள்லாம் கொஞ்சம் அந்த மழை வெள்ளம் பிரச்சனை அதுக்குள்ளே போயிட்டாங்க. அதனால நம்மளால அவங்கள போய் கான்டாக்ட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் இந்த விஷயம் அப்படியே ஆறி போயிடுச்சு. ஸோ அவங்களுக்கும் நான் வந்து இந்த இடத்துல நன்றி கடன் பட்டுக்கிறேன். திரும்பவும் அவங்க சொல்கிறேன், யார் பார்த்தீங்கன்னா Behind Talkies, Accord Voice, Aagayam T V, Globe three sixty, இவங்களுக்குலாம் வந்து நான் ரொம்ப நன்றி கடன் பட்டுக்கிறேன். என்னை திரும்ப ஃபோன் பண்ண இது இவங்கெல்லாம் வந்து என்னை இன்டர்வியூ எடுத்துட்டாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மீடியா மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கிளிட்ஸ் எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், இந்தியா கிளிட்ஸ்க்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் புது யுகம், புது யுகம்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, நான் அவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நியூஸ் செவன், நியூஸ் செவன் வந்து ஃபோன் பண்ணி நீங்கள் வாங்க சார், உங்களுக்கான என்ன பிரச்சனைன்றதை நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லி நம்மள்கிட்ட கேட்டிருந்தாங்க. பட் மழையின் காரணமாகவும் படம் வந்து இங்கே சென்னையில் எல்லாமே தேட்டர் க்ளோஸ்டு, அதனால வந்து நம்ம வந்து அவங்கள போய் மீட் பண்ண முடியல, அது அப்படியே விட்டாச்சு. ஸோ பட் இவங்கெல்லாம் எனக்கு ஆதரவு தெரிவித்தவங்களுக்கெல்லாம் நான் ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ரொம்ப முக்கியமாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சப்போர்ட் இந்த விஷயத்தை வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு இல்லை ஆல் ஓவர் இந்தியா இல்லை ஆல் ஓவர் the world கூட சொல்லலாம். ஏன் நான் வேர்ல்டு சொல்கிறேன்னா, வெளிநாட்டில் வாழக்கூடிய என்னுடைய நண்பர்கள் யார் மூலியமா இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டான்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ சட்டமாறன். இந்த எக்ஸ்தலத்தில் வந்து ப்ளூ சட்டமாறன் என்னுடைய பிரச்சனையை அவர் ஆதரவு தெரிவித்து அவர் அவர் ப்ளூ சட்டமாறன் வந்து எனக்கு ஆக்சுவலாக ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் அவரை நேரில் பார்த்துருக்கேன். அவருக்கு என்ன ஞாபகம் இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவருக்கு அவர் இருக்கிற அந்த லெவல் இருக்காரு, அவர் நிறைய பேர் சந்திச்சிருப்பாரு. அவருக்கு என்ன ஞாபகம் இருக்குமான்னு எனக்கு தெரியல. பட் சம்வாட் அவர் வந்து இந்த விஷயத்தை வந்து எக்ஸ் தளத்தில் கொண்டு போய் அதோட ரீச்சே வேற கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஃபோர் லேக்ஸ் வியூஸ் நினைக்கிறேன். அது வந்து ஃபோர் லேக்ஸ் வியூஸ் வந்து இந்த இஷ்யூ வந்து அவர் கொண்டு போய் சேர்த்துருக்காருன்னு நினைக்கும் போது அதுக்கப்புறம் தான் நிறைய பேர் எனக்கு கால் பண்ணாங்க. இந்த இந்தியா கிளிப்ஸ், புது யுகம், நியூஸ் செவன் இவங்க எல்லாமே எனக்கு கால் பண்ணதே வந்து ப்ளூ சட்டை மாறன் சார் வந்து போட்டதுக்கு அப்புறம் தான். ப்ளூ சட்டை மாறன் உங்க எல்லாருக்கும் தெரியும், ப்ளூ சட்டை மாறன் இளமாறன் செல்லக்கண்ணு அப்படின்னு சொல்றது அவருடைய பேர், சரிங்களா? மாறனா நான் உங்களுக்கு என்ன சொல்றதுனே தெரியலண்ணா, சரி நிஜமாக சொல்கிறேன். நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க. இந்த விஷயத்தை எல்லாம் வேற லெவலில் எனக்கு கொண்டு போயிட்டு எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் கொடுத்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி மாறண்ணா. அண்ட் முக்கியமாக வந்து இன்னொருத்தர் சொல்லணும். இதில் வந்து விஜயகுமார் அப்படின்னு சொல்லிட்டு புளியந்தோப்பில் தேவி கான்வென்ட்னு ஒரு ஸ்கூல் இருக்கு. அதில் விஜயகுமார் சொல்லிட்டு சார் ஒருத்தர் எனக்கு ரொம்ப நீண்ட காலமாக பழக்கம். அவரும் சினிமாலேயும் இருக்கார், ப்ளஸ் சினிமாவில் இருக்காருன்னு சொல்லி சினிமாவுடைய நெருங்கிய இருப்பார். பட் சினிமாவில் இல்லை, அவர் சினிமா துறையில் இல்லை. அவர் வந்து பள்ளி பள்ளியில் இருக்கார். அவர் ஒரு பிரின்சிபல், ஒரு ஸ்கூல் பிரின்சிபல், சரிங்களா? அவர் he got shocked. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு he got shocked and அவர் தொடர்ந்து எனக்கு ஃபோன் பண்ணி சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கிறாரு. எனக்கு என்னாச்சு கிருஷ்ணா, என்னாச்சு, எப்படி ஆச்சு, ஏது பண்ணீங்க, என்ன பண்ணீங்க, ஏன் இது பண்ணல, ஏன் அப்படி பண்ண வேண்டியதான்ட்டு நிறைய கைடன்ஸ் கொடுத்து ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இம்மீடியட்டாக அவங்க வீட்டில் இருக்கவங்களை கூட்டிட்டு மிஸ்ஸஸையும் கூப்பிட்டுட்டு அவர் தேட்டருக்கு போய் நான் கண்டிப்பாக படம் பார்ப்பேன், நீங்கள் எனக்கு கதை சொல்லுங்கள், நம்ம போய் தேட்டரில் போய் நான் கண்டிப்பாக படம் பார்ப்பேன், பார்த்துட்டு உங்ககிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஃபாலோ பண்ணார் விஜயகுமார் சார். அவருக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி ஸ்ரீனிவாசன் சார், ஸ்ரீனிவாசன் சார் வந்து நான் எப்படி சொல்கிறதே தெரியல. அவருக்கு ஜஸ்ட் நான் ஒரு டிரைவர், அவ்வளோதான். அவருக்கு டிரைவர்னா ஆக்டிங் டிரைவர், எதனா ஒர்க் இருந்தால் கூப்பிடுவார், கிருஷ்ணா ஒர்க் இருக்குது, இந்த டேட்டுக்கு ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வாங்க அப்படின்னு சொல்லுவார். இல்லைன்னா வேறு டிரைவர் பார்த்துப்பார், அதில் எந்த டவுட்டும் இல்லை. பட் அவர் இந்த விஷயம் இந்த விஷயத்தை வந்து எனக்கு ஷேர் பண்ணார். எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. நான் இப்போ வந்து நான் almost like I'm overwhelmed, நான் ரொம்ப எமோஷனலாக கனெக்டாக இருக்கேன். பட் அந்த ஒரு அந்த ஒரு சீன் கிரியேட் ஆகிட வேணான்ட்டு தான் நான் எமோஷ்னலாக இதாகாமல் இருக்கிறேன், சரிங்களா? ஸோ ஸ்ரீனிவாசன் சாருக்கும் நான் ரொம்ப thanks சொல்கிறேன். அது இல்லாமல் ஃபோன் கால்ஸ், எவ்வளோ ஃபோன் கால்ஸ், அவ்வளோ பேர் எனக்கு ஃபோன் பண்ணி ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அத்தனை பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு அவங்க பேர்லாம் சொன்னால் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அவ்வளோ ஃபோன் கால்ஸ் எனக்கு வந்துக்கிட்டே இருக்கு, ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இப்போ வரைக்குமே எனக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்காங்க, ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கும் போது நான் யார் என்னை நேரில் பார்த்தது கூட கிடையாது. அந்த இந்த வீடியோவில் பார்த்துருக்கலாம், அவ்வளோதான். தவிர ஃபோன் பண்ணி உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணும்னாலும் என்னை உடனே காண்டாக்ட் பண்ணுங்க சார், என் பேர் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அத்தனை பேருக்கும் கால் பண்ணி எனக்காக ஆதரவு தெரிவித்த அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
அடுத்தது இது வரைக்கும் ஆச்சுங்களா? என்னுடைய அட்வொகேட் டீம், என்னுடைய லீகல் டீமுக்கு இந்த விஷயத்த சொல்கிறேன். மழை சென்னையில் வந்து ஆரம்பிக்குது இருபத்தி மூணாம் தேதி, ஐ மீன் இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னையில் மழை ஆரம்பிக்குது. இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து இங்கே வந்து சாரல் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. லைட்டாக மழை பெஞ்சிட்டே இருந்த மாதிரி இருந்தது. இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் மழை படம் ரிலீஸ் அன்றைக்கி அட்வொகேட்ஸ் வந்து மழையில் வந்து நனைஞ்சு வந்து இந்த இஷ்யூவில் இன்வால்வ் ஆகி எனக்காக பேசி உங்களுக்காக லீகலாக என்ன குரல் கொடுக்கலாமோ கொடுக்குறோம் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து என்னோட அட்வொகேட் டீமுக்கு நான் வந்து ரொம்ப நன்றி சொல்கிறேன். சட்ட சட்டம் இன்வால்வ் ஆயிருக்கனால நான் உங்கள் பேர் வந்து பர்மிஷன் இல்லாமல் சொல்லக்கூடாது. பட் என்னோட அட்வொகேட் டீம் ரொம்ப நன்றி. பொதுமக்களுக்கு வந்து பொதுமக்களுக்கு நான் ரொம்ப வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன். அத்தனை பேர் வந்து எனக்காக ரிப்ளை போட்டிருக்காங்க. ஒரு ஒருத்தரோட ரிப்ளை நான் உங்களுக்கு காட்டுறேன். எனக்கு வந்து அவங்களுக்குலாம் நான் என்ன சொல்கிறதே தெரியல, உங்களுக்கு எப்படி நன்றி கடன் சொல்கிறதுனே தெரியல. அவ்வளோ வாய்ஸ் கொடுத்துருக்காங்க, எல்லாருக்குமே நன்றி சொல்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா எனக்காக வந்து ட்விட்டில் வந்து எனக்கு ரிப்ளை போட்டவங்க, இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணவங்க, எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஆதரவு கொடுத்தவங்களோட எல்லாருடைய விஷயங்களும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இவங்களுக்கு எல்லாருக்குமே நான் மிக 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 நன்றி கடன் பட்டிருக்கேன். அத்தனை பேர் யூடியூப்ல போன விஷயங்களுக்கு எல்லாருமே வந்து ரிப்ளை பண்ணியிருக்காங்க, எல்லாருமே எனக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ரொம்ப நன்றி சார், ரொம்ப ரொம்ப நன்றி, அத்தனை பேருக்கும் நன்றி. அடுத்து இந்த பாயிண்ட் முடிஞ்சுதா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா படம் பார்த்தீங்களா, படம் எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு என்ன ஆனஸ்டான ரிவ்யூ சொல்லுங்கண்ணா. இன்னைக்கு தேதி வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று, இன்னைக்கு பதினொன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஏன் இவ்வளோ கேப்புக்கு அப்புறம் நான் போடுறேன்னா வேலை ஜாஸ்தி ஆயிடுச்சு எனக்கு. ஒன்றாம் தேதி ஆனால் எனக்கு கமிட்மெண்ட் டியூ வர ஆரம்பிச்சிடும். ஒரு ஒரு டியூவும் கட்டுறதுக்குள்ளே போதும் போதும். நான் ஆல்ரெடி இந்த படத்துக்காக நான் உட்காந்து உட்காந்து டைம் நிறைய வேஸ்ட் பண்ணி வேலைக்கு போகாமல் ஃபண்டு கிரியேட்டே ஆகலை, எனக்கு ஃபண்டே வரல. அப்போ நான் என்ன பண்ணுறேன், காசு வேணும்ல, மா மாதம் பிறந்துச்சுன்னா தேதி ஆயிடுச்சுன்னா ம மந்த்லி இருக்க கமிட்மெண்ட் வாங்கின கடனுக்குலாம் வட்டியோடு சேர்த்து டேபிளில் எடுத்து வச்சாகணும் காசை. தானும் அக்கௌண்ட்டில் வந்து காசு போயிடும். காசு இல்லாத பட்சத்தில் எப்படியோ புரட்டி கிரட்டி வச்சு ஏதோ பண்ணி அதனால இவ்வளோ கேப் ஆயிடுச்சு. அதனால யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, அதனால எக்ஸ்பிளனேஷன் சொல்கிறேன், சரிங்களா? படம் எப்படி இருந்துச்சு? இன்னைக்கு டிசம்பர் பதினொன்று. படம் எப்படி இருந்துச்சு அண்ட் படத்துக்கும் நான் சொன்ன கதைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னும் போது ட்ரெய்லருக்கும் என்னோட கதைக்கும் முழுமையாக சம்பந்தம் இருக்கு. அது எந்த மாற்றமும் கிடையாது, எந்த பேக்கும் அடிக்கல. ஆனால் படமா பார்க்கும்போது அவங்க நான் லீனியர்ல படத்தை கொண்டு போயிட்டாங்க. நான் லீனியர்ல கொண்டு போனா பிளாஷ்பேக்ல போகுது படம். ஓப்பன் பண்ண பிளாஷ்பேக் பிளாஷ்பேக் பத்தி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. பிளாஷ்பேக்ல போகும்போது ஸ்கிரீன் பிளேவே டோட்டலா மாறுது. ஸ்கிரீன் பிளேவே மாறுறதுனால என்ன ஆகுதுன்னா என்னோட கதாபாத்திரங்கள் அங்கங்க படத்துல தென்பட்டாலும் கூட விஷயமா பார்த்தீங்கன்னா என்னோட கதையில இருக்கிற விஷயங்கள் அங்கங்க எல்லாருமே பதிஞ்சிருக்கு. நான் பைபிள் கிழிக்கப்படும், நான் என்ன எழுதி வச்சிருக்கோம் கதையில அதுவும் அங்கே வந்து கிழிக்கப்பட்டிருக்குன்ற விஷயங்கள் இருக்கு. பாஸ்டர் அடிக்கிறாங்க, பாஸ்டருக்கு ரத்தம் காயம் வருதுன்ற ஒரு விஷயத்தையும் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன் என்னோட கதையில, அதுவும் அங்கே வருது. இந்த மாதிரி நிறைய சிமிலாரிட்டி சொல்லிக்கிட்டே போகலாம். ஓகே, சிமிலாரிட்டிஸ் இருக்கு. எவ்வளோ சதவீதம் இருக்கு ப்ரோ அப்ராக்சிமேட்டானா thirty five to forty percentage இருக்கு. ஆனால் படத்துல சிக்ஸ்டி பர்சன்டேஜ் எது கொண்டு போயிட்டாங்க பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி நைன்ல நடந்த கலவரம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொன்னாங்க. அங்கே நடந்த கலவரம், அந்த கலவரத்தில் என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் படத்தில் அப்படியே கொண்டு போயிட்டாங்க. ஓகே, ஸோ அதனால என்னுடைய படமும் என்னுடைய கதையும் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தைந்துலேருந்து நாற்பது சதவீதம் ஒரே மாதிரி கொண்டு போகிறாங்க. வேற வேற மாதிரி, ஆனால் மாறி மாறி இருக்கு. ஸ்க்ரீன் பிளேல நான் லீனியர் போனனால நான் லீனியர் போனனால அது வந்து ஸ்க்ரீன் பிளே வந்து மாறுது. சரிங்களா? ஸ்க்ரீன் பிளே வந்து மாறுது. மாறினால வேற மாதிரியான டோன்ல அந்த படம் வேற மாதிரி போயிடுச்சு. சரி, படம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு அப்படி முடிஞ்சிச்சு. சரியா? படம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு, முடிச்சிட்டேன். முடிஞ்சிச்சா? எக்ஸ்பிளனேஷன் என்னோட முடிஞ்சிச்சு. என்னுடைய கதைக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அதையும் நான் சொல்லிட்டேன்னா அதுவும் முடிஞ்சிச்சு. சரி, இப்போ ட்ரீம் வாரியர் சொல்றேன். ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ்க்கு என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த விஷயங்கள் வந்து நிறைய பேர் மூலியமா நிறைய பேருக்கு காதுக்கு போயிருக்கு, நிறைய பேர் இதை பார்க்கவும் செஞ்சாங்க. நான் சொன்ன விஷயங்களுக்காக யாரும் என்ன கூப்பிட்டு இது வரைக்கும் பேசலை. இன்னைக்கு டேட் என்ன? இன்னைக்கு பதினொன்று பன்னெண்டு, நாளைக்கு தலைவரோட பர்த்டே. ஸோ இன்னைக்கு eleven twelve two thousand twenty four. இது வரைக்கும் இது சம்மந்தமாக யாரும் எனக்கு கேள்வி கேட்கவே இல்லை. ஓகே, ரைட்டு. எஸ்ஆர் பிரபு சைட்லேருந்து எந்த வித ரிப்ளையோ ஃபோன் காலோ எதுவுமே வரல. பதிஞ்சுட்டேன்னா அடுத்த மேட்டருக்கு வரேன். ஆர்ஜே பாலாஜி இங்கே தான் இடிக்குது. ஆர்ஜே பாலாஜி அண்ட் குமரன், உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், என்ன தெரியுமா? இதை நான் சொல்லி ஆகணும். ஏன் சொல்கிறேன் கேளுங்க. ஆர்ஜே பாலாஜி ஒரு படம் எடுக்கிறார், மூக்குத்தி அம்மன் ஒரு படம் எடுக்கிறார். அந்த படத்தை வந்து ஒரு கலாட்டான்னு நினைக்கிறேன், இப்போ not wrong. அதுலேயே வந்து என்ன சொல்றாரு, ஏமா மூக்குத்தி அம்மன்லாம் ஒரு காவியெல்லாம் இல்லைம்மா, அந்த படத்துல வந்து இந்த மாதிரி கதைகளை எடுத்து அந்த ஹிந்தி படத்தோடைய கிளைமேக்ஸ் இதில் வச்சு அதுக்கு பதிலாக ஒரு ஏலியன் பதிலாக இப்படி வச்சு அதுக்கு மேலே இப்படி வச்சேன், என் ஃபேமிலி இருக்கிறதுக்கு விஷயத்தை போட்டேன், அப்படி ஒரு உப்புமாவை கலரினமா அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. சொல்லும் போது அந்த ஆங்கர் அம்மா வந்து சிரிக்கிறாங்க, விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. இது என்னமோ பெரிய காமெடி மாதிரி கிடையாதுமா மேடம். நீங்க வந்து சிரிக்கிறதுன்றது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ஏன் சிரிக்கிறீங்கன்னே தெரியல எனக்கு. ஏன் நீங்க சிரிக்கிறீங்க? அதுல சிரிக்கிறதுக்கு என்ன இருக்கு? அவனை காமெடியா பண்ணுங்கிறான் ஆர்ஜே பாலாஜி, காமெடியா பண்ணுங்கிறான் கிடையாது. அவன் வந்து என்ன சொல்றான்னா, நான் இந்த படத்துல இருந்து அந்த படத்தை நான் காப்பி அடிச்சேன் அப்படின்னு தெளிவா சொல்றான். ஆஹ் அப்படின்னு சொல்லும் போது நீங்க சிரிக்கிறீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு வந்து சரியா படவே இல்லை எனக்கு இது. அப்போவே அந்த வீடியோ நான் பார்த்தேன், எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன்னு நினைக்கிறேன். அப்போவே நான் எனக்கு வந்து அந்த சரியா இது ஏதோ சரியா இல்லையேன்னு எனக்கு தோணிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சினி உலகம் வந்து ஆர்ஜே பாலாஜி கூப்பிட்டு வச்சு ஒரு மீட்டிங் ஒன்று நடத்துனாங்க. அந்த மீட்டிங்ல வந்து எவ்வளோ பெரிய அபத்தமான ஒரு விஷயம் நடக்குது. அதாவது ஆர்ஜே பாலாஜியோடைய முகத்தை வந்து அதில் காட்டுறாப்புல ஒரு பையன், ஒரு சின்ன பையன், அவன் வந்து டென்த்து படிக்கிறன்ற மாதிரி சொல்றாரு. அவன் டென்த்தெல்லாம் படிக்கல, அவன் அதுக்கு மேலே படிச்சுட்டு இருக்கிறான். அவன் பார்த்தா அப்படி தெரியல, டென்த்து படிக்கிற மாதிரி, அவன் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ கிட்ட படிக்கிறான்னு நினைக்கிறேன். சரிங்களா? டென்த்தே படிக்கட்டும் பாஸ், யாரோ என்னவோ. அவன் சொல்றான், நான் உங்களுக்கு எத்தனையோ மெயில் அனுப்பிச்சிருக்கிறேன், நீங்க எதுவுமே ரிப்ளை பண்ணல அப்படின்னு சொன்னோடனே இவர் ஆர்ஜே பாலாஜி என்ன கேட்குறாரு, அது நீயா அது நீயா டேய் பைத்தியம் வாடா அப்படின்றான். நீ யாரு அவனை பைத்தியம் சொல்றதுக்கு? எனக்கு இதுதான் எனக்கு புரியவே இல்லை. அதுக்கு அந்த கும்பலே சிரிக்குது, அந்த ஸ்டேஜே சிரிக்குது. இதே என் பையன் அங்க இருந்திருந்து உன்னை பார்க்க வந்து உனக்கு மெயில் அனுப்பிச்சு சொல்லிட்டு என் முன்னாடி அவனை, என் பையனை நீ பைத்தியம்னு சொல்லியிருக்கணும். அன்னைக்கு இருக்குது ஆர்ஜே பாலாஜிக்கு, என் பையனுக்கும் இருக்குது தப்பு. அதை விடுங்க, அடுத்த மேட்டர் சொல்றேன். அந்த அந்த பையன், சின்ன பையன் மெயில் போட்டேன், நீங்க எதுவுமே பதில் சொல்லன்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? அதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீ பைத்தியம் சொல்லாம ஏய் உனக்கு தான் என்னடா பதில் சொல்ல முடியும், பத்தாவது தானே படிக்கிறவங்களா பதில் சொல்ல முடியும் படா அப்படின்னு சொல்றீங்க. இதுக்கு பேர் என்ன தெரியுமா சொல்றேன். இன்னொரு பையன் அவங்க வந்து உட்காந்துட்டு, சார் உங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருக்கிறாங்க சார், உங்களை பார்த்து ரேடியோவில் இன்ஸ்பயர் ஆகி நான் வந்து ஒரு ப்ராட்காஸ்ட் பண்றேன் சார் அப்படின்னு ஒன்று பண்ணு. என்ன அவன் பண்ண உடனே உனக்கு ஏஆர் ரஹ்மான் வந்து உட்காந்துருவாரா? நீ அப்போ நீ இப்போ எத்தனை படம் பண்ணிருக்கீங்க சார், உங்களுக்கு ஏஆர் ரஹ்மான் சார் நீங்கள் வந்து சூர்யா சார் ஃபார்ட்டி ஃபைவ்ல நீங்கள் ஏஆர் ரஹ்மானே வந்து உட்காந்துருவாரான்னு? ஆ தப்பு இல்லை அது. அவன் வந்து அந்த பாவம் அந்த பையன் அங்கே வந்து ரொம்ப அவன் முகமே வாடிடுச்சு. அவனை என்ன பண்ணீங்க தெரியுமா நீங்க அந்த ஸ்டேஜ்ல? அது மாதிரி எத்தனை பேர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வந்துட்டு தான் அவ்வளோ விஷயம், வராது எவ்வளோ விஷயம் இருக்கு. You are doing R J Balaji doing discrimination. இது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு Balaji. You are doing discrimination. ஒருத்தரை வந்து தாழ்வுபடுத்தி நீங்க பேசுறீங்க, ரொம்ப தாக்கி பேசுறீங்க. சட்டப்படி இது தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு பாலாஜி. என்ன பேசுறீங்க நீங்க? யார் உங்களுக்கு ஒரு ரைட்ஸ் கொடுத்தாங்க? உங்களுக்குலாம் பதில் சொல்ல முடியாது. அவன் சொல்றான், அந்த பையன் அந்த ப்ராட்காஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்றவன் அவன்கிட்ட சொல்றான், உங்களுக்கு நான் இருபது வாட்டி மெசேஜ் போட்டேன் சார், நீங்க எதுவுமே ரிப்ளை பண்ணவே இல்லை சார் அப்படின்னு சொல்லி சொல்றான். இருபத்தி ஒன்னாவது வாட்டி போடு அப்படின்னு திமிரா பேசுறீங்க. அப்போ என்ன நினைச்சுக்கிறேன் நான்? எதுவும் சொல்லப்பா. எப்பா ஏற்கனவே ஒரு விஷயம் போயின்னு என்ன தெரியுமா? உங்க சொர்க்கவாசல் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னையில release, all over India all over world ரிலீஸா ஏதோ சொல்லிட்டு ஏதோ பண்ணிட்டீங்க. ஓகே, இருபத்தி ஒன்பதாம் தேதி ரிலீஸு. அன்றைக்கே சென்னையில் மழை ஸ்டார்ட், வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே, சரிங்களா? அடுத்தது முப்பதாம் தேதி, முப்பதாம் தேதி சென்னையில் பலத்த மழை, திரையரங்கு மூடல்.
இதுக்கு இதுக்கு என்ன தெரியுமா சொல்லிட்டாங்க, இதுக்கு என்ன தெரியுமா சொன்னாங்க, கிருஷ்ணா குமார் விட்ட நான் விட்ட சாபத்தினால்தான் இந்த படம் வந்து தியேட்டரே மூட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது நான் விட்ட சாபம் மட்டும் இல்லை ராஜா, இது சாபம் மட்டும் இல்லை, இது சாபம் இல்லை, இது எத்தனை பேரோட வயித்தெரிச்சலா இருந்தது தெரியுமா? எத்தனை பேரோட வயித்தெரிச்சல். ஒன்னாம் தேதியும் தியேட்டர் வந்து மூடல், காம்ப்ளெக்ஸ் கீம்ப்ளெக்ஸ்லாம் மூடல். இது சாபமா வயித்தெரிச்சலா எல்லாத்தையும் மேலே இருக்கும் பார்த்துக்கிறான், பார்த்துன்னே இருக்கிறான் எல்லாத்தையும். நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்துனே இருக்கிறான். நான் யார் சாபமோ எதுவுமே விடல. ஏன் சாபம் விடலைன்னா இது எனக்கு தேவையும் கிடையாது. சாபம் விடுறதுலாம் வந்து என்ன அப்படிலாம் தெரியாது நம்மளுக்கு. ஆனால் வயித்தெரிச்சலும் ஒன்று இருக்குல்ல. நான் தூங்காமல் இருந்தேன் தெரியுமா, இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து படம் பார்க்குற வரைக்கும் எனக்கு தூக்கமே வரல, சாப்பாடு இறங்கல எனக்கு. இப்போ நான் ஒருத்தன் இவ்வளோ தூரத்தில் இருக்கேன், நான் ஒருத்தனே பாதிச்ச மாதிரி எத்தனை பேர் பாதிப்பேன். உனக்கு கேட்கல, நீ எதுக்கு நான் தூங்காம இருந்தேன், நீ எதுக்கு நான் சாப்பிடாம இருந்தேனே? என் என்னோட படம் யா, நான் கஷ்டப்பட்டு நான் வந்து உட்காந்து உள்ள உட்காந்து எழுதுனையா, ரெண்டாயிரத்தி பதினேழுல எழுதின கதை அதை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல உருவாக்கி ஃபுல்லாக பவுண்ட் ஆக்கி அது இருபத்தி மூ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஃபுல் கம்ப்ளீட்டாக எடுத்துன்னு போயிட்டு எஸ்ஆர் பிரபு கிட்ட கொடுத்து எப்படியாச்சும் படம் எடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் அலைஞ்சு தெரிஞ்சு எடுத்துன்னு போய் கொடுத்து என்னோட கதை வேற மாதிரி ட்ரெய்லராக பார்க்கும்போது ரெண்டு வருஷம் கழிச்சு பார்க்கும்போது வயித்தெரிச்சல் இருக்குமா இருக்காதா? அது நான் ஒரு கேள்வி கேட்கறேன்ல, பதில் சொல்லணும்ல, பதில் சொல்ற இடத்துல நீ உக்கானுக்கிற, பதில் சொல்லிதான் ஆகணும். பதில்லாம் சொல்ல முடியாது, நாங்களாம் அப்படியே வந்து அப்படியே அப்படியே போட்டு போயின்னே இருப்போம். இதை மாற்றி அதை மாற்றி அதெல்லாம் போட்டு போயிருக்கேன், அவனாலே ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அடுத்த பட பூஜைக்கு போயிட்டீங்க. சரிங்களா? ஏஆர் ரஹ்மான் சாரு சு சூர்யா சார் ஃபார்ட்டி ஃபைவ்ல கமிட் பண்ணுறீங்க, ஆர்ஜே பாலாஜின்னு சொல்கிறீங்க. அப்புறம் சாரும் விலகிட்டார். இதுக்கும் வந்து பத்தியா வயித்தெரிச்சல் சும்மா விட்டுச்சா அப்படின்றாங்க. அப்பா டி, இதுக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, நான் எதுவும் சொல்லலப்பா, மேலே இருக்கும் பார்த்துக்கிறான், அவன் அடிக்கிற அடிக்கு நீங்கள் பதில் சொல்லுவீங்க. முடிஞ்சுதா? சித்தார்த் விஸ்வநாத் ஃபைனலாக உனக்கு ஒன்று சொல்கிறேன் தம்பி, சரிங்களா? என்னோட வண்டி, என்னோட பைக்கு, சரிங்களா, மாதம் மாதம் டியூ கட்டுறேன், சரிங்களா? அந்த ப பைக்கை ஒரு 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 ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண வேணாம், சிம்பிளாக சொல்லி முடிச்சிடறேன். என் பைக்கை ஒருத்தன் குடிகாரன் லாக்கை உடச்சியோ இல்லை சாவி போட்டோ எடுத்துட்டான், எடுத்துகிட்டு போயிட்டான். என் வண்டியை நான் தேடுறேன், கண்டுபிடிக்க முடியல. ஏதோ ஒரு புண்ணியவன் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறாரு, வாங்க தம்பி நான் உங்களுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் காட்டுறேன்னு சொல்லிட்டு அவர் வீட்டில் என்னை அழைச்சி உட்கார வச்சு தான் அந்த புண்ணியவன் வந்து ஃபுட்டேஜை எனக்கு காட்டுறாரு. காட்டினா ஒருத்தன் வண்டியை திருடின்னு போகிறான். எப்படியோ தேடி கண்டுபிடிச்சி அந்த ஃபுட்டேஜோடைய கா இதை வச்சு நம்ம அந்த ஆளை கண் தேடி கண்டுபிடிச்சி போலீஸ்கிட்டையும் பேசி ஸ்டேஷனுக்குள்ளேயும் சொல்லி எல்லாமே பண்ணிவிட்டு கம்ப்ளைண்ட்டும் கொடுத்து எல்லாமே ஆச்சு. அது பெரிய இஷ்யூ ஆச்சு, சரிங்களா? ஆனால் என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா, அந்த வண்டியை திருடிட்டு போயிட்டார் இல்லையா, அவருக்கு ஒரு ஃபேமிலி இருக்கு. அவங்க பையனோட சேர்த்து அவங்க பையனும் வந்து ஸ்டேஷன்ல நிற்கிறான். சின்ன பையன், படிக்கிற பையன் ஸ்டேஷன்ல வந்து நிற்கிறான். பெத்தவங்க பண்ண தப்புனால பிள்ளைங்கள் வந்து ஸ்டேஷன் வந்து நிற்கிறது, அவங்க ஒய்ஃப் வந்து நிற்கிறாங்கன்னு போது நம்மளுக்கு வந்து கஷ்டமாயிடுச்சு. நம்ம மேல தப்பே கிடையாது, பண்ணது எல்லாமே அவன் வண்டியை திருடின்னு போனவர் தான் வந்து பண்ணியிருக்கிறாரு, தெரியாதனமா எடுத்துட்டு போயிட்டாருன்னு சொல்லி சொல்றாங்க. Okay right. என்ன என்னோட கொஸ்டின் என்னன்னா, அந்த பையனை கூப்பிட்டு சொன்னேன், தம்பி என்ன இது என்னால் கம்ப்ளைண்ட்டாக கொடுத்து உங்கள் அப்பா நான் தூக்கி உள்ளே உட்கார வைக்க முடியும், ஆனால் நான் அதை பண்ணல, உனக்காக மட்டும்தான், உன் வேலை படிக்கிறது மட்டும்தான், நீ அதை மட்டும் பண்ணு, இதெல்லாம் மைண்டில் போட்டுக்காத, சரியா? படி, படிப்பு மட்டும்தான் உன்னை கா காட்டும், தயவுசெய்து நீ படிச்சிரு, படிச்சுட்டு இந்த பிரச்சனை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இன்வா இதெல்லாம் தலையில போட்டுக்காத, இந்த பெரிய ஆளா வெளியே போயிடு, பெரிய ஆளா மேலே வந்துரு, உனக்காக நான் அந்த கேஸ் கொடுக்காம இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்ப்ளைண்ட்டை தவறுதெல்லாம் எடுத்து போயிட்டாருன்னு எழுதி தர சொன்னாங்க. அப்படியே எழுதி கொடுத்துட்டு அது மேட்ரு முடிஞ்சிச்சு, சரிங்களா? அதே தான் தம்பி சித்தார்த்த விஸ்வநாத் உனக்கு சொல்கிறேன், இந்த விஷயத்தினால நீ பாதிச்சிருவன்ற ஒரே காரணத்தினால்தான், மனசாட்சி தொட்டு இருக்கிறதுனால தான் நான் அது கேஸு கம்ப்ளைண்ட்டு எதுவும் கொடுக்கல. நான் ப்ரெஸ் மீடியா கமிஷனர் ஆஃபீஸ்க்குலாம் போகாமல் இருந்தேன். சி உன்னோட வயித்தெரிச்சல் எனக்கு தேவையில்ல ராஜா, உன்னோட வயித்தெரிச்சல் எவனோட வயித்தெரிச்சல் தேவையில்லை, எவனோட காசும் எனக்கு தேவையில்லை. நான் உழைச்சி நான் சம்பாரிச்சு என்கிட்ட இருக்கிற காசு எனக்கு ஒட்டினாலே போதும். நான் உழைக்கிறேன், கடவுள் புண்ணியத்தில் கை கால் நல்லா இருக்குது, உழைக்கிறதுக்கு தெம்பு கொடுத்துருக்கான். நான் உழைச்சி சம்பாரிச்சு அந்த காசு எனக்கு நின்னாலே எனக்கு போதும். ஸோ இதனால தான் நான் வந்து இந்த மீடியா கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன்லாம் அது கொண்டு போகல, முடிஞ்சுது, சரிங்களா? So this is it. So ஆதரவு தந்த அத்தனை பேருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.